அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு யாருக்கு நியமித்துட்டு இருக்க? இப்ப இந்த வசனத்துல உங்களுக்கு என்ன புரியுது? கண்டிப்பா எல்லாரும் சாவணும், எல்லாருக்கும் என்ன இருக்குது? ஒரு தரம் நீ என்ன ஆயிதான் ஆகணும். அப்ப கிறிஸ்துவுக்குள் மரித்தீர்கள்னு போட்டிருக்கு. அப்ப அது என்ன மரம்? அப்ப நம்ம ஆல்ரெடி என்ன ஆயாச்சு?
ஆவார்.
ஒரே தரம் மரிக்கணும்னு போட்டிருக்கல. அந்த ஒரே தரம் யார் மரிச்சிட்டாரா?
இயேசு கிறிஸ்து
அடுத்தது சொல்லுது, இயேசுக்குள்ள யாரும் மரிச்சிட்டீங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு.
நாங்கள் மரித்தோம்.
ஏன் செகண்ட் டெத்தை பத்தி பேசுறீங்க? ஒரு தரம் மரிக்கணும். அந்த வசனம் நீங்க கண்டிப்பா சாகணும்டாங்க. நீ செத்துட்டடாங்கிறாரு கிறிஸ்துவுக்குள்ள. இயேசு மரிச்சான்னு சொல்ல பவுல் சொல்றாரு, கிறிஸ்துவோட கூட சில ஐ ஆம் டெட் வித் கிரைஸ்ட்ங்கிறாரு. You are also dead with Christ.
அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா?
எதுக்குள்ள ஞானஸ்நானம் பெற்றீர்கள்?
அவருடைய மரணத்துக்குள்ளாக.
அப்ப ஜீசஸுடைய டெத் யாருடைய டெத்?
என்னுடைய
அவர் மரிக்கும் போது நானும் மரித்தேன்.
ஆமென்.
Don't you know you are dead? உங்க பழைய மனுஷன் கிறிஸ்துவுக்குள்ள என்ன பண்ணிட்டான்? ஒரு தரம் தான் மரிக்கணும், இயேசுக்குள்ளே மரிச்சிட்டோம். அதற்கு பின்பு என்னவா? நியாய தீர்ப்பு அடைவது. இயேசு சிலுவையில மரிக்கும் போது பிசாசு நியாய தீர்ப்பு அடைஞ்சிட்டான். We should conquer death. பரிகரிக்கப்பட வேண்டிய கடைசி சத்துரு. Here is a fight where life already enter ஆயிருச்சு. இப்ப ஃபைட் என்ன ஆயிட்டு இருக்குதுன்னா டெத் அழிச்சிட்டு இருக்குது. ஆதாமுக்குள்ள மரணம் வந்துருச்சு. உடனே ஆதாம் கொன்றுச்சா? டைம் எடுத்து என்ன பண்ணுச்சு? அப்ப டெத் எவ்வளோ பவர்ஃபுல் ஆயிட்டே வந்தா தொள்ளாயிரம் வருஷம், எட்நூத்தி ஐம்பது வருஷம், அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு இன்னைக்கு எண்பது வருஷம் வந்து. இன்னைக்கு எண்பதுல இல்ல நாற்பதுக்கு என்ன ஆயிட்டோம், போயிட்டோம். அப்போ இவ்வளவு வேலை செஞ்சது எது? உள்ள பூந்த ஒரு டெத் உள்ள பூந்து இவ்வளவு வேலை செய்யணும் லைஃப் வந்துச்சுன்னா நான் சொல்றேன் நாற்பது எண்பது ஆகும், எண்பது நூத்தம்பது ஆகும், நூத்தம்பது நானூறு ஆகும், நானூறு எட்நூறு ஆகும், எட்நூறு ஆயிரம் ஆகும். நித்திய நித்தியமாய் மரணத்தை ஜெயிப்போம். இப்ப லைஃப் என்ன ஆயிருச்சு? உள்ள வந்துருச்சு. Life entered. நம்மளால எவ்வளவு முடியுமோ ஜீவனை பேசி எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இன்னைக்கு எல்லா பக்கமும் ஜீவனுக்காக உலகம் போராடிட்டு இருக்குது. ஆனா சபை மாத்திரம் டெத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்குது. ஒரு காலத்துல ரீசெண்டா நிறைய கிரிட்டிசிசம்ஸ் வந்துச்சு. ஜீவனை பற்றி, இம்மார்டாலிட்டி பத்தி பேசினாங்க, அழியாமை பத்தி என்ன பண்ணாங்க பேச ஆரம்பிச்சோன்னா அத்தனை பேரும் சபை பொங்கி எழுந்துருச்சு. அது எப்படி மனுஷன் சாக மாட்டான்னு நீங்க சொல்லலாம்? கண்டிப்பா ஒரு தரம் ஒரு தரம் மரிக்கிறது தேவனால் என்ன பண்ணப்பட்டிருக்கிறது?
நியமிக்க
நியமிக்கப்பட்டிருக்கிறதுனாங்க. ஒரு தரம் பிறப்பதும் ஒரு தரம் மரிப்பதும் தேவனால் நியமிக்கப்பட்டிருக்குது. அப்ப கண்டிப்பா எல்லாருக்கும் பிறப்புன்னு ஒண்ணு இருக்குது, சாவுன்னு ஒண்ணு இருக்குதுன்னு சப்போர்ட் பண்றாங்க. அறகுறை வசனத்தை படிச்சுதான் நம்மளுக்கு பிரச்சனையே. அந்த வசனத்தின் அடுத்த பகுதி யாருமே படிக்கலையே. ஒரு முறை பிறக்கணும், ஒரு முறை மரிக்கணும் அப்படின்னு சொல்லி வசனத்தை எடுத்துட்டு church is defending death, church is not speaking for life. சபை ஜீவனை பேசாமல் எதை பேசிக் கொண்டிருக்கிறது என்றால் மரணத்தை பேசிக் கொண்டிருக்கிறது. ஆனா கர்த்தர் சொல்றாரு, ஜீவனை சூஸ் பண்ணு, ஜீவனை விரும்பு, ஜீவனுக்காக போராடு. நான் சொல்றேன், நீங்களாம் ஜீவனை சூஸ் பண்ணிட்டீங்க. யார்? இயேசு தான் எனக்கு ஜீவன். He is the life. ஜீசஸை choose பண்ணியாச்சு. அடுத்தது நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்கள் ஜீவனை விரும்புங்கள், உங்கள் ஜீவனுக்காக போராடுங்கள். அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு யாருக்கு நியமித்துட்டு இருக்க? இப்ப இந்த வசனத்துல உங்களுக்கு என்ன புரியுது? கண்டிப்பா எல்லாரும் சாவணும், எல்லாருக்கும் என்ன இருக்குது?
ஒரு தரம் நீ என்ன ஆகிதான் ஆகணும்?
மரித்துதான் ஆகணும்.
எத்தனை தரம்?
ஒரே தரம்
அப்ப கிறிஸ்துவுக்குள் மரித்தீர்கள்னு போட்டிருக்கு. அப்ப அது என்ன மரம்? அப்ப நம்ம ஆல்ரெடி என்ன ஆயாச்சு?
மரித்தோம்.
ஆ, அடுத்த வருஷம் படிங்களேன். நியமித்திருக்கிறபடியே கிறிஸ்துவும்
அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவமில்லாமல் தரிசனமாவார்.
ஒரே தரம் மரிக்கணும்னு போட்டிருக்கல. அந்த ஒரே தரம் யார் மரிச்சிட்டாரா?
இயேசு கிறிஸ்து.
அடுத்தது சொல்லுது இயேசுக்குள்ள யாரும் மரிச்சிட்டீங்க?
நாங்களும் மரித்தோம்.
அவ்வளவுதான், முடிஞ்சு. ஏன் செகண்ட் டெத்தை பத்தி பேசுறீங்க? ஒரு தரம் மரிக்கணும். அந்த வசனம் நீ கண்டிப்பா சாகணும்டாங்க. நீ செத்துட்டடாங்கிறாரு கிறிஸ்துவுக்குள்ள. நீ செத்துட்டடா. இயேசு மரிச்சான்னு சொல்ல பவுல் சொல்றாரு, கிறிஸ்துவுடைய கூட சிலு ஐ ஆம் டெட் வித் கிரைஸ்ட்ங்கிறாரு. You are also dead with Christ. வாசிங்க ரோமர் ஆறாம் அதிகாரம். கண்டிப்பா அடி இருக்குதுன்னு நினைக்கிறேன். ரோமர் ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல.
ஆகையால் என்ன சொல்லுவோம்?
ம்
கிருபை பெருகும்படிக்கு பாவத்திலே நிலை நிற்கலாம் என்று சொல்லுவோமா?
ம் ம்
கூடாதே. பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்?
ம்
கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா?
எதற்குள்ள ஞானஸ்நானம் பெற்றீர்கள்?
அவருடைய மரணத்துக்குள்ளாக.
அப்ப ஜீசஸுடைய டெத் யாருடைய டெத்து?
என்னுடைய
அவர் மரிக்கும் போது நானும் மரித்தேன்.
ஆமென், ஆமென்.
அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்க.
நாம் அனைவரும்
Don't you know you are dead? நீங்க செத்துட்டீங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? உங்க பழைய மனுஷன் கிறிஸ்துவுக்குள்ள என்ன பண்ணிட்டான்? ஒரு தரம் தான் மரிக்கணும். இயேசுக்குள்ளே மரிச்சிட்டோம். அதற்கு பின்பு என்னவா? நியாய தீர்ப்படைவது. இயேசு சிலுவையில் மரிக்கும் போது பிசாசு நியாய தீர்ப்பு அடைஞ்சிட்டான்.
ஆமென்.
We should conquer death. பரிகரிக்கப்பட வேண்டிய கடைசி சத்துரு. Here is a fight where life already enter ஆயிருச்சு. இப்ப ஃபைட் என்ன ஆயிட்டு இருக்குதுன்னா டெத் அழிச்சிட்டு இருக்குது. We should live. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஆதாமுக்குள்ள மரணம் வந்துருச்சு. உடனே ஆதாம் கொண்டுருச்சா? டைம் எடுத்து என்ன பண்ணுச்சு? கொண்டுருச்சு. அப்ப டெத்து எவ்வளோ பவர்ஃபுல் ஆகிட்டே வந்தா தொள்ளாயிரம் வருஷம், எட்நூத்தம்பது வருஷம், அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு இன்னைக்கு எண்பது வருஷம் வந்துருச்சு. இன்னைக்கு எண்பதுல இல்லை நாற்பதுக்கு என்ன ஆயிட்டோம்? போயிட்டோம். அப்போ இவ்வளோ வேலை செஞ்சது எது? உள்ள பூந்த ஒரு டெத் உள்ள பூந்து இவ்வளோ வேலை செய்யணும். லைஃப் வந்துச்சுன்னா நான் சொல்றேன் நாற்பது எண்பது ஆகும், எண்பது நூற்றம்பது ஆகும், நூற்றம்பது நானூறு ஆகும், நானூறு எட்நூறு ஆகும், எட்நூறு ஆயிரம் ஆகும். நித்திய நித்தியமாய் மரணத்தை ஜெயிப்போம். Life is at work now. இப்ப லைஃப் என்ன ஆயிடுச்சு? உள்ள வந்துருச்சு. Life entered. நம்மளால எவ்வளோ முடியுமோ ஜீவனை பேசி எக்ஸ்டெண்ட் பண்ணணும். நம்மளுடைய டார்கெட் எண்பது வயசுல சாகிறவன்லாம் அட்லீஸ்ட் நூற்றம்பதாவது வரணும், அட்லீஸ்ட் இரநூறாவது வரணும். We conquer death by life. ஜீவனாலே மரணத்தை நாங்கள் அழிக்கிறோம். We choose life, we love life, we fight for life. நாங்கள் ஜீவனை தெரிந்தெடுக்கிறோம், ஜீவனை விரும்புகிறோம், ஜீவனுக்காக போராடுகிறோம். Fight, fight, fight for life, fight for life. Amen.